வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். உன்னோட சங்கித்தனம், சிலரத்தனம், சைக்கோத்தனம் எல்லாத்தையும் உன் ஊரோட நிப்பாட்டிக்கோ, தமிழ்நாட்டை இழுத்தன்னா நீ சம்பவம் ஆயிடும்ன்றதுக்கு உதாரணமாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு முரட்டு சங்கி சைக்கோ ஒருத்தர் தமிழ்நாடு காவல்துறையால கைது செய்யப்பட இருக்காரு. யார் அவரு, அவருடைய பின்னணி என்ன, எதனால தமிழ்நாடு காவல்துறை அவரை கைது செய்ய முயற்சித்துட்டு இருக்காங்க, இதனுடைய பின்னணி என்ன அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே ஒரு வட நாட்டை சேர்ந்த, பீகாரை சேர்ந்த மனிஷ் காஷ்யப் அப்படின்றவர் தமிழ்நாடு காவல்துறையால கைது செய்யப்பட்டாரு. தேசிய பாதுகாப்பு சட்டம் அவர் மீது பாயப்பட்டது. வட இந்திய தொழிலாளர்கள் வந்து தமிழ்நாட்டுல துன்புறுத்தப்படுறாங்க, அடித்து அவர்களை வந்து தூக்கில ஏத்துறாங்கன்ற அளவுக்கு ஒரு ஒரு பொய் பிரச்சாரத்தை பரப்பி அங்க இருக்கக்கூடிய ராஷ்டிரிய ஜனதா தளம் அந்த கட்சிக்கு எதிராக அவர் அரசியல் செஞ்சுட்டு இருக்காரு. ரெண்டு ஸ்டேட் இடையே பதட்டம்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த விஷயத்துல யார் சூத்திரதாரின்னு பார்க்கும்போது மனிஷ் காஷ்யப் வந்து கைது செய்யப்பட்டார். இது ஏற்கனவே இப்படியான பிரசிடென்ட் இருக்கு அப்படின்றதுக்காக இந்த விவகாரத்தை நான் முதல்ல சொன்னேன். இந்த விவகாரத்துல யாரு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த நபரினுடைய பேர் வந்து சந்தன் குமார். இன்று காலையிலேருந்து நிறைய ட்வீட்ஸ்லாம் வந்து பார்க்க முடிஞ்சுட்டே இருந்தது. குவிண்ட் நியான் அப்படிங்கிற ஒரு பேஜ்ல இருந்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, I am grateful to right wing Hindu community to extending the much needed help for me and my family. Last two months were difficult phase, but it could have been worse if I wasn't helped by the likes of Sinha, Vikas Pandey, Ankit Jain, B J P Tamil Nadu, B J P Delhi, B J P Bihar, and several other friends and well-wishers from social media as well as in real life. I also like to apologize to some of our people who felt hurt, especially Bengali community. I have been edgy, but at the same time, I had never crossed the line which has violated the law. The meme posted by me was just the rage against my faith, which has been called dengue and malaria for political purpose. It's weird how the call for an ethnic cleansing doesn't violate any Indian law, while a meme response to it brings entire state crime branch to your doorstep. But I still have complete faith in our judiciary and I have firm belief in my faith that I will overcome this situation. I haven't asked for donations before, but I need everyone's collective efforts to fight out the situation and come out strong. Kindly donate. Jai Shri Ram. அப்படின்னு ஸ்குவிண்ட் நியான் அப்படிங்கிற ஒரு பேஜ்ல இருந்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாங்க. அந்த ட்வீட்டினுடைய சாராம்சத்தை பார்க்கும்போதே நமக்கு புரிஞ்சிச்சு, இந்த சங் சங்கி வந்து நம்ம தமிழ்நாடு காவல்துறையால் சம்பவமாக போறார் அப்படின்றத நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடிஞ்சது. அவர் சொன்ன விஷயத்துல குறிப்பாக ரெண்டு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாரு. udhayanidhi stalin பேசிய அந்த பேச்சு, அது வந்து டெங்கு மலேரியா கூட நம்மளுடைய சனாதன தர்மத்தை வந்து ஒப்பிட்டுட்டாரு. எத்னிக் கிளென்சிங், அதாவது அன்னையிலேருந்து ஒரு பொய்யை வந்து அடிச்சு விட்டுட்டு இருக்காங்களா, பரப்பிட்டு இருக்காங்களா. udhayanidhi stalin வந்து ஒரு ஜெனோசைடுக்கு அழைப்பு விடுத்தாரு, இன அழிப்புக்கு வந்து குரல் கொடுத்தாரு, இந்துக்களை இன அழிப்பு செய்யணும்னு பச்சை போய் இன்னைக்கும் வீடியோ இருக்கு, யாரெல்லாம் இந்த செகண்ட் கூட இந்த வீடியோ பாஸ் பண்ணிட்டு போய் பார்க்கலாம். அப்படி udhayanidhi stalin எங்கேயா தெரிவிச்சிருக்காரான்னு பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் எந்த இடத்துலயுமே சொல்லியிருக்க மாட்டாரு. இவனுங்களா அதை வச்சு ஒரு நரேட்டிவ் பில்ட் பண்ணி இந்தியா முழுக்க பரப்பிட்டு இருக்காங்க. அதே தான் இவரும் தொடர்ச்சியாக இதே பொய்யை தான் பரப்பிட்டு இருக்காரு. இவர் யார் அப்படின்னா, இந்த ஸ்குவிண்ட் நியான் அப்படிங்கிற இந்த பேஜ் யார் அப்படின்னா, இது வந்து ஒரு வலதுசாரி பேஜ், ஒரு மீம் பேஜ் இவங்க. அதாவது இப்ப மாரிதாஸ் இருக்காரு, நம்ம பாண்டிய இருக்காங்க, எல்லாம் ஒரு ஒரு தளத்துல ஆளை பார்ப்பாங்க. பாண்டிய வந்து ஊடகவியலாளர்ன்ற பேர்ல வலதுசாரி கருத்துக்களை, வலதுசாரிகள் வந்து எவ்வளவு நியாயமானவர்கள், யோக்கிய சிகாமணிகள், ஊழலே செய்யாதவர்கள்னு பொய் அப்படியே பச்சையா அடிச்சு உருட்டிட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் மாரிதாஸ் இறங்கி இன்னொரு தளத்துல வந்து அவர் தன்னுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் பரப்பிட்டு இருப்பாரு, வலதுசாரி தத்துவம் வந்து எவ்வளவு சரியானது அப்படின்னு. இவர் வந்து இன்னும் ஒரு ஒரு தேர்ட் ரேட்டட் ஃபெலோ. இவர் இவர் வந்து மீம் பேஜ் ஒன்று நடத்திட்டு இருக்காரு. அந்த மீம் பேஜ்ல மற்ற மதங்களை, குறிப்பாக இஸ்லாமியர்களை, இஸ்லாமியர்களுடைய உணவுகளை, இஸ்லாமியர்களுடைய உணர்வுகளை, இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கையை, அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை எல்லாத்தையும் கேலிக்குள்ளாக்குறது, எல்லாரையும் மிரட்டுறது, டேங்க் மீம்ன்ற பேர்ல, அதாவது palestine ல நடக்கக்கூடிய தாக்குதலாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல குழந்தைகள் பலியான பல்வேறு புகைப்படங்கள் எல்லாம் வெளியாகி எல்லாருமே வந்து அதுல அதிர்ச்சிக்குள்ளாவாங்க. இந்த காலகட்டத்தில் இப்படியும் நடந்துட்டு இருக்கா நம்ம எல்லாரும் கேள்வி கேட்கிற அந்த குழந்தைகளோட மரணத்தெல்லாம் ஒரு காமெடி மீ மெட்டீரியலா மாத்தி அதை வந்து இதை வந்து ஒரு நிச்சயமாக நான் இவரை சைக்கோன் முதல்ல சொன்னதுக்கான காரணம் அப்படின்றதெல்லாம் நார்மலான மனநிலையில இருக்கிற ஒரு நபரால ஒரு நாட்டுல உனக்கு வந்து ஐடியாலஜி இருக்கலாம், ஐடியாலஜிக்கல் டிஃபரன்ஸ் இருக்கலாம், என்னென்னமோ என்ன மாற்றுக்கிறது வேணா இருக்கலாம். ஆனா ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாது, அந்த குழந்தை ஒரு விக்டமா இருக்கு, திரும்பி எதுவுமே பேசக்கூடாது, எது நடந்துட்டு இருக்குன்னே புரிஞ்சுக்க கூட முடியாத குழந்தைங்க, குழந்தைங்களை பார்த்தா எல்லாருக்குமே வந்து ஆசையா தான் இருக்கும். அப்படிப்பட்ட குழந்தைங்க வந்து சாகிறத கலாய்க்கிற ஒரு மனநோயாளி தான் இந்த நபர். அதெல்லாம் வச்சு மீன் போடுவார். ஒரு ஒரு இடிபாடுகள்ல சிக்கி ஒரு குழந்தையோட மூஞ்சு ஃபுல்லா அப்படியே இந்த சிமெண்ட் கலர்ல அந்த குழந்தை இருக்கும். அந்த குழந்தை வந்து பவுடர் மேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மீமாக்கி சிரிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனநோயாளி தான் இந்த நபர். இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு விஷமத்தனமான கருத்துக்களை சமூக வலைதளங்கள்ல பரப்புற வேலை தான் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இவர் பண்ணல, இந்த யோக்கிய சிகாமணி என்னென்ன பண்ணிருக்காருன்னு அப்படியே புட்டு புட்டு வச்சிருக்காங்க. ஒரு இன்டர்ஃபெய்த் கப்பல் எல்லாத்தையும் குறி வைக்கிறது இன்ஸ்டாகிராம்ல. அதாவது ஒரு இந்து பெண் அல்லது இந்து ஆண், இஸ்லாமிய பெண் இல்ல இஸ்லாமிய ஆண், இவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நம்ம எல்லாரும் சமூக வலைதளங்களை நம்ம பயன்படுத்துறோம், நமக்கு ஒரு இஸ்லாமிய நண்பர் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து அவர் கூட போஸ்ட்டை ஷேர் பண்றோம். நம்ம வந்து ஒரு இஸ்லாமியர் கூட சே ஒரு முகமது அப்படின்ற ஒரு பையன் கூட நான் ஒரு ஸ்டோரி போடுறேன், ஒரு ஒரு போட்டோ வந்து போடுறேன், தீபாவளிக்கு நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து எடுத்து போட்ட போட்டோவில் அவரை டேக் பண்றேன் அப்படின்னா, இப்படியான நபர்களை, அதாவது ஆண் பெண் சேர்ந்து இருக்கிற நபர்கள் எல்லாத்தையும் வலதுசாரி ஐடி விங்கிட்ட வந்து பரப்புறது. அதாவது ஒரு இந்து பெண்ணும் இஸ்லாமிய ஆணும் இணைந்திருந்தாங்கன்னா உடனடியாக அவங்க பிரைவேட் ப்ரொஃபைல்குள்ள போய் நுழைஞ்சு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்து அவங்க ப்ரொஃபைல்குள்ள நுழைஞ்சு எப்படியாவது அவங்க டேட்டாஸ் எல்லாம் சீக் பண்ணி அவங்க டேட்டாஸ் எல்லாம் திருடி அங்கிருந்து எடுத்து உடனடியாக அதை வலதுசாரி குழுக்கள்கிட்ட வந்து பரப்புறது. பரப்பி அந்த பெண், அந்த இந்து பெண்ணுகிட்ட உடனடியாக இன்பாக்ஸ்ல மெசேஜ் அனுப்புறது. நீ வந்து அந்த பையனை வந்து நீ அவன்கிட்ட பேசக்கூடாது, நீ வந்து ஒரு முஸ்லீம் பையன்கிட்ட பேசுற அப்படின்னா அவன் வந்து உன்னை கொலை பண்ணிடுவான், அவன் ஏதாவது பண்ணிடுவாங்க, அவன்கிட்ட பேசுறதே லவ் ஜிஹாதுக்கு தான் பேசுறான், அவன்கிட்ட அவன் நம்பி நீ போறானா அவ்வளவுதான் சொல்லி கண்ட மேனிக்கு வலதுசாரி குழுக்கள்ல பரப்பி பல நபர்கள் தொடர்ச்சியாக அந்த பெண்ணுக்கு மெசேஜ் அனுப்பிச்சு அந்த பெண்ணை வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாக்குறது, மிரட்டுறது, பயமுறுத்துறது, இனிமே நீ வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி இது எந்த அளவுக்கு இவர் பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவர் பரப்பிய இந்த மாதிரியான டேட்டாஸ் எல்லாம் திருடி மற்றவங்கள்ட்ட கொடுத்து செஞ்ச வேலைகள்ல பல பெண்களுடைய வீட்டுக்கெல்லாம் வலதுசாரி குழுக்கள் வந்து போயிருக்காங்க. நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்களா, அந்த சேனா இந்த சேனா, பஜ்ரங் தள் அப்படி இப்படின்னு இங்க தெரிஞ்சிட்டு இருக்கிற பல்வேறு இந்த குழுக்கள் வந்து தொடர்ச்சியாக போய் அவங்கள மிரட்டுறது, வீட்டுக்கு போய் மிரட்டுறது. நம்ம உத்தரப்பிரதேசத்துல பார்த்தோம், இந்த லவ் ஜிஹாத் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை நாங்க கொண்டு வரோம், மத மாற்ற மதமாற்ற தடை சட்டம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து கல்யாணம் பண்ணிருக்கவங்களாம் பேசிட்டு இருந்தாங்க. இல்ல கல்யாணம் நடக்கும் அந்த இடத்துல போய் நீங்க வந்து எங்ககிட்ட உரிமை வாங்கல அப்படின்னு சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்துறத, கல்யாணமாகி கன்சீவ் ஆன ஒரு பொண்ணை பிரிச்சு போய் வச்சு அந்த பொண்ணுக்கு அபார்ட் ஆன கதைகள் எல்லாமே நம்ம நாட்டில் நடந்ததை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப மைனர் இந்து பெண்களை, சின்ன சின்ன பெண்கள் அவங்க ஃப்ரெண்டா போட்டிருக்குது, அல்லது ப்ரொஃபைல்ல வந்து இந்துன்னு போட்டுட்டு இஸ்லாமியர் கூட நண்பரா இருந்தா, ப்ரொஃபைல வந்து ஹிந்துன்னு போட்டு ஒரு இஸ்லாமிய பாய் ஃப்ரெண்ட் இருந்தா இல்ல அல்லது நண்பராக ப பழகிட்டு இருந்தாலே உடனடியாக அவர் எல்லாத்தையும் போய் மிரட்டுவது, அபியூஸ் பண்ணுவது, அதுல ஒரு மாதிரியான ஒரு ஹை அவங்களுக்கு கிடைக்குது. அவங்களுக்கு வந்து அதுல வந்து ஒரு மனநிறை, ஒருத்தவங்களை போட்டு மிரட்டுறோம், அபியூஸ் பண்றோம் அப்படின்ற ஒரு ஒரு ரொம்ப மோசமான ஒரு மனப்பிறழ்வு கொண்ட கும்பல். அந்த கும்பலோட லீட் பண்ற நபர் தான் இவர். இவரை வந்து இன்ஸ்டாகிராம்ல கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் பேர் ஃபாலோ பண்றாங்க. இவருடைய மீம் அப்படின்ற பேர்ல போடுறது எல்லாமே அருவருக்கத்தக்க மாற்று மதத்தினரை கொச்சைப்படுத்துகிற, இழிவுபடுத்துகிற, அசிங்கப்படுத்துற, ஒருத்தர் பார்த்தாலே அதை பார்த்தாலே டென்ஷன் ஆவாங்க. அப்படிதான் அவங்கள ஒரு டெம்ப் பண்ற, அவங்களை இழிவுபடுத்துற வேலையை தான் தொடர்ச்சியாக இவர் சமூக வலைதளங்களை செஞ்சுட்டே இருக்காரு. இன்ஸ்டாகிராம், அவருடைய ட்விட்டர் பக்கம் எல்லாத்துலயும் இதே வேலையை தான் பண்ணியிருக்காரு. பல முறை இவருடைய அக்கௌண்ட் வந்து சஸ்பெண்ட் ஆகப்பட்டிருக்கு. இருந்தும் மீண்டும் மீண்டும் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. இவர் மாற்று மதத்தினரை அசிங்கப்படுத்தும் பொழுது தொடர்ச்சியாக இந்த கடந்த பத்தாண்டுகள்ல இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய வெறுப்பு, பாஜக ஆதரவு, இந்து பெரும்பான்மைன்ற கருத்தில் இதெல்லாம் ஆதரிக்கிற நபர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக இவருக்கு ஆதரவு கொடுத்து இவரை உசுப்பேத்துறது. இவர் இவர் சொல்றாங்களா, இவர் மனநோயாளியாக ஒரு போட்டோவை போடுறாரு, ஒரு சின்ன பையன் சாவறதை வச்சு சிரிச்சிட்டு இருக்காரு அப்படின்னா அதுல சிரிக்கிறதுக்கு ஒரு பெரிய கும்பலை சேர்த்து வச்சிருக்குது. இப்படியான வேலைகளை சமூகத்துல தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்காரு. அக்லக்கினுடைய மரணம் நமக்கு தெரியும். அக்லக்கினுடைய மரணத்தை வந்து காமெடி ஆக்குறது, மாட்டுக்கறி வச்சிருக்காருன்னு ஒரு இஸ்லாமியர் அடித்து கொல்லப்படுறாரு, ஒரு பொய் செய்தி பரவப்பட்டு அடித்து கொல்லப்படுறாரு, அதை வைத்து காமெடி பண்ணுவது, Palestine விவகாரமா அதை வச்சு காமெடி பண்றது, Palestine விவகாரமா அதை வச்சு காமெடி பண்றது, இஸ்லாமியர்களுடைய நார்மலான ஒரு அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் வச்சு அவங்கள கொச்சப்படுத்துறது, மாற்று மதத்தினரை கொச்சைப்படுத்துறது, கிறிஸ்தவர்களை கொச்சைப்படுத்துவது, வலதுசாரி கருத்தியல் மட்டும்தான் இங்க இருக்கணும், மற்ற எல்லாருமே தேச விரோதிகள்னு சொல்றது அப்படின்ற இந்த பாஜகவினுடைய அஜெண்டால ஃபுல்லா பொருந்தி போன ஒரு நபர் தான் இந்த சந்தன்குமார். ஸ்குவிண்ட் நியான் அப்படின்றதான் இவருடைய ஐடி பேரு. இந்த ஸ்குவிண்ட்ன்ற பேர் ஏன் அப்படின்னா, குவிண்ட் அப்படின்ற ஒரு இணையதளம் இருக்கு, ஒரு செய்தி இணையதளம் இருக்கு, முக்கியமான செய்திகளை வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதை வந்து நான் வந்து மார்க் பண்றேன், அதை கிண்டல் பண்றேன்ற பேர்ல தான் இந்த ஸ்குவிண்ட் நியான்ற மீம் பேஜ் ஆரம்பிச்சு அதுல நான் வந்து நான் மீம் போடுறேன்ற பேர்ல அருவருக்கத்தக்க ஆபாசமான கருத்துக்களை, வலதுசாரி கருத்துக்களை தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள்ல பதிவு செஞ்சுட்டு இருந்த நபர் இவர். வந்து ஷேசாத் பூனாவாலா பத்தி நம்ம பேசியிருந்தோம் கடந்த ஒரு ரெண்டு மூணு அப்டேட்க்கு முன்னாடி. ராஜ்தீப் சர்தேசாய் கிட்ட எப்படி வந்து ஒரு சங்கி ஷேசாத் பூனாவாலா மொக்க வாங்கிட்டு போனாருன்றதை இந்த ஷேசாத் பூனாவாலா இவர் வந்து ஃபாலோ பண்றாங்க. கபில் மிஸ்ரா, பாஜகவினுடைய தலைவர் கபில் மிஸ்ரா இவரை ஃபாலோ பண்றாரு. கிட்டத்தட்ட பாஜகவினுடைய அதிகாரப்பூர்வமாக லீடர்ஸா இருக்கக்கூடிய பலர் கூட இவருக்கு வந்து தொடர்புகள்லாம் இருக்கு. சோ இப்படிப்பட்ட நபர் தொடர்ச்சியாக அவதூறுகளையும் ஆபாசத்தையும் வெறுப்பையும் சமூக வலைதளங்களை பரவிட்டே பரப்பிட்டே இருக்காரு. இவர் தமிழ்நாட்டு கூட எப்படி வந்து கனெக்ட் ஆகிறாருன்னா ரொம்ப சுவாரஸ்யமான தகவல். ஆல்ட் நியூஸினுடைய கோ ஃபவுண்டர் முகமது ஜுபைர் அவர் வந்து தமிழ்நாட்டு அரசு வந்து அவருக்கு வந்து ஒரு விருது கொடுக்குறாங்க. தொடர்ச்சியாக சங்கிகளை அம்பலப்படுத்தக்கூடிய ஒரு முதன்மையான இடத்துல இருக்கக்கூடியவர் தான் முகமது ஜுபைர். சம் சங்கிகள் வந்து அடிச்சு விடுவாங்க, ஏதாவது ஒரு பொய் செய்தியை பரப்பி விடுவானுங்க, எங்கேயோ நடந்த தூக்கி இங்கேன்னு வானுங்க, இங்க இங்க நடக்கவே நடக்காத ஒரு டெவலப்மெண்ட்டை வந்து இங்கதான் நடந்துச்சுன்னு வானுங்க. ஒரு காட்டுத்தனமாக பாஜக ஆதரிக்கக்கூடிய நபர்கள் அடித்து விடுகிற பொய்யை சமூகத்துல வந்து ஒரு அன்ரெஸ்ட்டை உருவாக்குவதற்கு தொடர்ச்சியான பொய்கள், இந்துக்களை வந்து தாக்கிட்டாங்க, இந்துக்கள் மீது தாக்குதல் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பரப்புறதா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல வந்து பீகார் இஷ்யூ, பீகாரிகள் வந்து இங்க தாக்கப்படுறாங்கன்ற பொய் செய்தியை பஸ் பண்ணதும் முகமது ஜுபைர் தான். சோ இப்படி தொடர்ச்சியாக சங்கிகளை அம்பலப்படுத்துகிற வேலையை ஜுபைர் செஞ்சுட்டு இருக்கும்பொழுது அவருக்கான ஒரு விருதை வந்து தமிழ்நாடு அரசு வந்து கொடுக்குறாங்க. தமிழ்நாடு அரசு கிட்ட முகமது ஜுபைர் வந்து விருது வாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஸ்டேட் வந்து அவர் ரெக்கக்னைஸ் பண்ணுது. சமூக வலைதளங்கள்ல காங்கிரஸா இருக்கட்டும், இடதுசாரிகள், ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய நபர்கள் பலரும் வந்து ஜுபைரை வந்து ஆதரிச்சு பேசுறது, அவரை ஆதரித்து எழுதுறதா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ஸ்டேட்டா ஒரு கவர்மெண்ட் வந்து ஒருத்தர் ஜுபைரை ரெக்கக்னைஸ் பண்ணாங்கன்னா அது தமிழ்நாடு அரசு தான், திமுக அரசு தான் அவர் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி அவருக்கு வந்து அவார்ட்லாம் கொடுத்திருந்தாங்க. அவர் வந்து udhayanidhi stalin அவர் வந்து பார்த்திருந்தாங்க. அதுல udhayanidhi stalin அவர்கள் அவருக்கு பெரியார் சிலை வந்து ஜுபைருக்கு வந்து கிஃப்டா கொடுக்கிறார். இவர் செஞ்ச வேலை என்ன அப்படின்னா, ஜுபைருக்கு கொடுக்கப்பட்ட அவார்ட்ல பெரியார் சிலையை ரிமூவ் பண்ணிட்டு அந்த இடத்துல ஆணுறுப்பை வைத்து இவர் வந்து ஒரு மீம் ரெடி பண்ணி போட்டிருக்காரு. பெரியார் வந்து எப்படி கொண்டாடப்படுறாரு தமிழ்நாடால, இன்னைக்கு இந்தியாவுக்கே முன்னோடியாக தமிழ்நாடு இருக்குன்னா அதற்கு அடிப்படை காரணம் thanthai periyar அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டுல பெரியாரை தொட்டா என்ன ஆகும் அப்படின்றதும் எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட பெரியாரை இந்த நபர் தெரியாம தொட்டு இன்னைக்கு வசமா சிக்கியிருக்காரு. சமூக வலைதளங்கள் இவர் போஸ்ட் பண்ண உடனேயே உடனடியாக எல்லாரும் இவர் வந்து கேள்வி எழுப்புறாங்க. எல்லாரும் வந்து அவரை போய் தமிழ்நாடு அரசு இதை தலையிடணும், இவ்வளவு டிஸ்டேஸ்ட்ஃபுல்லா இவ்வளவு வெறுக்கத்தக்க வகையில எப்படி இந்த ஆள் வந்து பண்ணிட்டு இருக்கான், இது தமிழ்நாடு அரசு தலையிடணும், தமிழ்நாடு அரசு உடனடியாக இன்டர்வீன் பண்ணணும், இவரை அரெஸ்ட் பண்ணணும், இவர் வந்து கைது பண்ணணும் அப்படின்ற ப்ரெஷரை வந்து கொடுக்குறாங்க, சமூக வலைதளங்களை போடுறாங்க. அப்படிதான் இவர் மேல வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படுது. பல ஆண்டுகளாக சமூக வலைதளங்கள்ல வெறும் ஆபாசத்தையும் அருவருப்பையும் வெறுப்பையுமே விதைத்துக் கொண்டிருந்த நபர் இவர். ரொம்ப காலமாக பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இவர் மேல எந்த ஆக்ஷனும் எடுக்கப்படல. அங்கங்க ஆளுங்கட்சியினுடைய ஆதரவா தான் வெளிப்படையா போட்டிருக்காரு. bjp பீகார் சப்போர்ட் பண்ணது, bjp தமிழ்நாடு நம்ம அண்ணாமலை சப்போர்ட் பண்ணிருக்காரு போல. இந்த ஆபாசத்தை அருவருப்பை இவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் போல. இவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்க. இந்த சப்போர்ட்ல தொடர்ச்சியாக அவர் சேஃபாவே இருந்துட்டு வந்த நிலையில தான் தமிழ்நாடு மீது அவர் கை வைக்கிறாரு, பெரியார் மீது கை வைக்கிறாரு. இவருக்கு செருப்படி விழ ஆரம்பிக்குது. உடனடியாக தமிழ்நாட்டுல இருந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க. அவர் அரெஸ்ட் பண்றதுக்கு டெல்லி போறாங்க. சேஃபா அங்க இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல போய் வந்து எஸ்கேப் ஆகுறாரு. இப்போ வரைக்கும் அவர் வந்து கைது செய்யப்படல. காவல் நிலையத்துல போய் யாரு இவரை காப்பாத்துறாங்கன்னா நம்மளால ஆப்வியஸா புரிஞ்சுக்க முடியும். டெல்லி காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்குன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷாவினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்ப நேரடியாக பாஜக ஆதரவு, வலதுசாரி ஆதரவு கருத்துக்கள், அதுல மற்றவர்களை எவ்வளவு இழிவாக ஆபாசமாக பேசினாலும் பரவாயில்ல, எங்காலாம் நாங்க எங்க வேணா வந்து காப்பாத்தோன்ற அளவுல சந்தன்குமார் தொடர்ச்சியாக காப்பாற்றப்பட்டுட்டு வந்திருந்தாரு. அவரை ரீச் பண்ண ட்ரை பண்றாங்க, அரெஸ்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. அவரை அரெஸ்ட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் திரும்ப நோன்றாங்க, இவர் யாரு என்னன்னு பின்னணி விசாரிக்கும் போது இவருடைய தம்பி வந்து பீகார்ல இருக்காரு. இவருடைய போன் நம்பர் எங்கேயோ பயன்படுத்தப்பட்டிருக்கு, இவருடைய அக்கௌண்ட்ஸ் ஏதோ கிரியேட் பண்றதுல. உடனடியாக பீகார் போறாங்க தமிழ்நாடு போலீஸ். அங்க போய் அவர் தம்பி மேல கை வச்சோன்னா இவர் வந்து சதறாரு. இவர் உடனடியாக அரெஸ்ட் ஆகிறதுக்கான எல்லா வேலைகளும் தொடங்கிட்டாரு. அங்க போன உடனே இவர் வந்து தெளிவாயிட்டாரு. அப்புறம் தான் உடனடியாக இவர் வந்து பேக் அடிக்கிறாரு. இன்னைக்கு வந்து என்னுடைய வலதுசாரி சொந்தங்கள், right Hindu right wing community வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும், நீங்க மட்டும் இல்லைன்னா இந்த இரண்டு மாதங்கள் வந்து ரொம்ப மன உளைச்சல் ஆயிட்டா. அதாவது இந்த இரண்டு மாசம் முன்னாடி தான் சுபைருக்கு வந்து அவார்ட் கொடுத்தாங்க. ஒருத்தன் எந்த பொறுப்பும் இல்லாம பொறுக்கித்தனத்தை முழு வேலையாக சமூக வலைதளங்கள்ல பண்ணிட்டு இருக்கிற நபருக்கு ஆதரவாக எத்தனை மாநில பாஜக தலைமை வந்து அவர் ஹெல்ப் பண்ணுதுன்றதை அவரே தெரிவிச்சிருக்காரு. அவங்களாம் ஹெல்ப் பண்ணிட்டே இருக்காங்களாம். இப்போ வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணிட்டு இருக்காரு அவரை காப்பாற்றுவதற்கு. தான் சிக்கி கொண்டிருக்கிறதுல இருந்து வெளியே வரதுக்கு என்னை காப்பாத்துங்க, ஏன்னா நான் வந்து நான் வசமா சிக்கிக்கிட்டேன் அப்படின்ற விஷயத்தை சந்தன் குமார், அதாவது ஸ்குவிண்ட் நியான் பேஜினுடைய அட்மின், அவர் அவருடைய கேர்ள் ஃப்ரெண்ட் அவங்களும் சேர்ந்து தான் இந்த வேலையை முழுக்க முழுக்க செஞ்சிருக்காங்க. அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு காவல்துறையால கைது செய்யப்பட இருக்காங்க. ரொம்பவே முக்கியமான விஷயமா நம்ம வந்து பாக்குறோம். ஏன்னா தமிழ்நாட்டுல இங்கிருந்து தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசை கேவலப்படுத்துகிற, தமிழ்நாடு மக்களை இழிவுபடுத்துகிற, தமிழ்நாட்டை விட்டு கொடுத்து தமிழ்நாட்டினுடைய விட்டு கொடுக்கறது இந்த சென்ஸ் வந்து தமிழ்நாடால எதுவும் இல்லை, தமிழ்நாடு தப்பா ஒரு விஷயத்தை பண்ணும்போது அதை விட்டு கொடுக்கறது, அதை கேள்வி கேட்பது அப்படின்றது எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். தமிழ்நாட்டுல வந்து தீவிரவாதிகள் இருக்காங்க, தமிழ்நாடு பொறுக்கிகள்ன்ற பேசுற மாதிரி தமிழ்நாடு இழிவுபடுத்துகிற வேலையெல்லாம் தொடர்ச்சியாக இங்கிருந்தே செஞ்சுட்டு ஃபேக் நியூஸை பரப்புறது, பொய் செய்திகளை பரப்புறது, ஒரு அஜெண்டாக்காக பாஜகவுக்காக வேலை செய்யறோன்ற பேர்ல தமிழ்நாட்டுடைய அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற வேலையை செய்கிற நபர்கள்லாம் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுறதை பார்த்தோம். அதே மாதிரி தமிழ்நாட்டுல இல்லாம வேற மாநிலங்கள்ல உட்கார்ந்துட்டு தமிழ்நாட்டினுடைய அமைதியை குலைக்கிற இல்ல தமிழ்நாடை சிறுமைப்படுத்துற வேலையை செய்த நபர் அவர் கைது செய்யப்படுறதையும் பார்த்தோம். இன்னைக்கு இதே மாதிரி இந்தியா முழுக்க பல்வேறு காலகட்டங்கள்ல தொடர்ச்சியாக அவதூறை மட்டுமே செய்து வந்திருந்த நபர் இன்னைக்கு தமிழ்நாடை தொட்டதன் விளைவாக கைது செய்யப்பட இருக்காரு. இது நிச்சயமாகவே தமிழ்நாடு அரசினுடைய ஒரு சிறந்த முன்னெடுப்பாக நம்ம பார்க்கிறோம். அவர் எந்த அளவுக்கு ஒரு மோசமான பிறவி அப்படின்னா, எந்த அளவுக்கு ஆபாசமாக அபியூசிவா அவருடைய ட்வீட்ஸ் அவருடைய பேச்சுக்கள் இருந்திருக்குன்னா, இந்த எஃப்ஐஆர் போடாத முன்னாடி வரைக்கும் கிட்டத்தட்ட இருபதாயிரம் ட்வீட் வந்து போட்டிருக்காரு அவருடைய ட்விட்டர் பக்கத்துல. எஃப்ஐஆர் போட்ட அப்புறம் பத்தொன்பதாயிரம் ட்வீட்டை காணும், தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ட்வீட் தான் இருக்கு. அப்போ இவன் பேசுனது முழுக்க முழுக்கவே பச்சை அயோக்கியத்தனம், கேவலமாக அவ்வளவு மட்டமாக தான் எல்லாருமே பேசியிருக்காரு, இழிவா பேசியிருக்காரு. மீமுன்ற பேர்ல மற்றவர்களை அசிங்கப்படுத்துறதை இழிவுபடுத்துறதா அவர் வேலையாவே செஞ்சிருக்காரு. அதாவது ஒருத்தன் இருபதாயிரம் ட்வீட் போட்டு அதுல பத்தொன்பதாயிரம் ட்வீட்டை டெலீட் பண்றான் அப்படின்னா அவன் எவ்வளவு ஆபாசமா எவ்வளவு மோசமா இவ்வளவு நாள் செயல்பட்டு இருப்பான். ஆனா யாராலையுமே அவரை நெருங்க முடியல அப்படின்றதுதான் இங்க இருக்கக்கூடிய யதார்த்தமான உண்மை. அவர் வந்து ரீச்சே பண்ண முடியல. ஏன்னா கன்ஃபார்மா பல முறை அவருடைய ஹேண்டில்ஸ் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கு. பட் மீண்டும் மீண்டும் எப்படியோ அவருடைய ஹேண்டில்ஸை திரும்ப கிளைம் பண்ணிடுவார், வேற பேஜ் ஆரம்பிச்சாரு, அதுல இந்த ஆபாசத்தை கண்டினியூ பண்ணிட்டே இருந்தாரு. அவர் முதல் முறையாக செதறது கலங்கி இருக்கிறது இன்னைக்குதான். அதற்கு காரணம் தமிழ்நாடு அப்படின்னும் பொழுது நிச்சயமாகவே நமக்கு பெருமையாக தான் இருக்கு. இந்த மாதிரியான நபர்களை நிச்சயமாக எல்லா காலகட்டத்திலும் நம்ம முடக்கே ஆகணும். இவர்களெல்லாம் வளர்ந்தாங்க அப்படின்னா சமூகத்துல அமைதி அப்படின்ற ஒண்ணு இருக்கவே இருக்காது. ஏன்னா இவருடைய வேலை அப்படின்றது இதற்கு எதிராக இருக்கிறது தான், வெறுப்பை கக்குவது, வெறுப்பை உமிழ்வது தான். அண்ட் இது ரொம்ப டேஞ்சரான விஷயம். இன்னைக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்ற நபர் வந்து தவறாக பேசிட்டாங்க, பெண்களை கொச்சையாக பேசிட்டாங்கன்னா அதை ஒட்டுமொத்த சமூகமாக சேர்ந்து நம்மளே கண்டிக்கிறோம். அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுறாங்க, விலக்கி வைக்கப்படுறாங்க, ஒதுக்கப்படுறாங்க, சிறைக்கு அனுப்பப்படுறாங்க. அதை வந்து நம்மளே பண்றோம். ஆனா இவ்வளவு பொறுக்கித்தனம் செய்தாலும் கூட அந்த நபரை விடாம ஒரு அரசியல் கட்சி காப்பாத்துது அப்படின்னா இவர்கள் எவ்வளவு கீழான நபர்கள், எவ்வளவு மோசமான நபர்கள் அப்படின்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணாம். மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாம்ப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.